வாங்கண்ணா வாங்க, வாங்கக்கா வாங்க.
எல்லா ஊரில் இருக்கிறானுங்க ஆள் காட்டி, நான் உண்மையை சொல்லி பாடுவேங்க நல்ல மெட்டு கட்டி. அட எல்லா ஊரில் இருக்கிறானுங்க ஆள் காட்டி, நான் உண்மையை சொல்லி பாடுவேங்க நல்ல மெட்டு கட்டி. அட இதுவா உழைப்பா அது மானங்கட்ட பொழப்பா, அட இதுவா உழைப்பா அது மானங்கட்ட பொழப்பா. நான் உண்மையை மட்டும் பாடுவேன் முருகன் கானால, என்னை தவறா நினைச்சாலும் ஃபீல் பண்ண மாட்டேன் கானால. எல்லா ஊரில் இருக்கிறானுங்க ஆள் காட்டி, நான் உண்மையை மட்டும் பாடுவேன் கானால மெட்டு கட்டி. பேனா இல்லை பேப்பர் இல்லை, மனசில் பட்டதை பாடுவேன் கானாவில்ல. பேனா இல்லை பேப்பர் இல்லை, மனசில் பட்டதை பாடுவேன் கானால. உனக்கொரு லைஃபுயா எனக்கொரு லைஃபுயா, என்னோட லைஃப்பை காட்டுற என்னோட காணல நானுயா. ஆ ஆ ஆ எல்லா ஊரில் இருக்கிறானுங்க ஆள் காட்டி, முருக உண்மையை மட்டும் சொல்லுவாங்க காணல மெட்டு கட்டி மெட்டு.